டிசம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் காரிமங்கலம் பகுதியில் நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் காரிமங்கலத்தில் நடைபெற்ற விழாவில் ஒன்று புள்ளி நாற்பது கோடி மதிப்பீட்டில் அறிவுசார் மையம், பாப்பாரப்பட்டியில் இரண்டு புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிய வாரச்சந்தை மற்றும் நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு பத்தொன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமை வகித்தார். பேரூராட்சிகள் துறை இயக்குநர் கிரண் குராலா ஐஏஎஸ், தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காரிமங்கலம் ஒன்றியம் புலிக்கல் ஊராட்சியில் நடப்பாண்டு நபார்டு திட்டத்தின் கீழ் இரண்டு புள்ளி பதினான்கு கோடி மதிப்பீட்டில் போலாப்பட்டி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள புதிய உயர்மட்ட பாலம் மற்றும் உப்புப்பள்ளம் முதல் ஆத்துக்கோட்டாய் வரை அமைக்கப்பட்டுள்ள சாலைகள் என மொத்தம் எட்டு புள்ளி நான்கு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் ஐந்து முடிவுற்ற திட்டப்பணிகளுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள், வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள், உணவுப் பொருள் மற்றும் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் நானூற்றி இருபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஆறு கோடி மதிப்பீட்டில் இருநூறு நத்தம் வீட்டுமனை பட்டாக்கள், எழுபத்தி மூன்று இணைய வழி பட்டாக்கள், நூற்றி ஐம்பது மின்னணு குடும்ப அட்டைகளையும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பயனாளிகளுக்கு மூன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி மதிப்பீட்டில் வங்கிக் கடன் உதவிகளையும், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ஐநூறு பயனாளிகளுக்கு மூன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி மதிப்பீட்டில் மகளிர் சுய உதவி கடன் உதவிகளையும் தமிழக முதல்வர் அவர்கள் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். அந்த வகையில் காரிமங்கலம் பேரூராட்சியில் ஒன்று புள்ளி நாற்பது கோடி மதிப்பீட்டில் அறிவுசார் மையம், பாப்பரப்பட்டியில் இரண்டு புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிய வார சந்தை மற்றும் நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு பத்தொன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக முதல்வர் கடந்த மூன்றாண்டுகளில் தருமபுரி மாவட்டத்துக்கு நான்கு முறை வருகை புரிந்து பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை இந்த மாவட்டத்துக்கு வழங்கியுள்ளார். மாணவ மாணவிகள் அடிப்படை வசதிகளுடன் கூடிய நூலகம், அறிவுசார் மையங்களையும் அவற்றில் உள்ள ஏராளமான புத்தகங்களையும் பள்ளி கல்லூரி படிப்பிற்கு தகுந்தவாறு போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்திட அரிய வாய்ப்பதாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைத்து வசதிகளும் இது போன்ற அறிவுசார் மையங்களில் உள்ள ஏராளமான புத்தகங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக மாற்றுவதற்கான ஊக்கம் பெற வேண்டும் என வேளாண் மற்றும் உழவுத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி இயக்குநர் பேரூராட்சிகள் கணேஷ், காரிமங்கலம் பேரூராட்சி தலைவர் பி சி ஆர் மனோகரன், முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், முன்னாள் எம்எல்ஏ தரங்கம் சுப்பிரமணி, தருமபுரி வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, காரிமங்கலம் பேரூராட்சி துணைத் தலைவர் சீனிவாசன், பேரூராட்சி செயல் அலுவலர் திருமதி ஆயிஷா, தருமபுரி நகரமன்ற தலைவர் லட்சுமி நாட்டான்மாது, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்பசேகரன், மனோகரன், கைம்பெண் நலவாரிய உறுப்பினர் ரேணுகாதேவி உட்பட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு துறை அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் தள்ளுற அப்படியே அப்படியே தள்ளு கொஞ்சம் அந்த அந்த பக்கம் தள்ளு. அவர் பார்க்க. சார் சார் அப்படியே ஒன் சைடுங்க sir, one side sir. Sudha முன்னாடி வாப்பா, கேமரா வருதுன்றதானே.
மாண்புமிகு பாசமிகு அண்ணார் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டுள்ள மரியாதைக்குரிய மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணார் சக்கரபாணி அவர்களே, விழா தலைமை தலைமை ஏற்ற முன்னோடிகளே, நலத்திட்டங்கள் நலத்திட்டங்களை பெறுவதற்காக வருகை தந்துள்ள பயனாளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான காலை வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஊராட்சி தலைவராக நிற்க சொல்லி போன் மேல போன் அடிச்சு, யோ செட்டியார் நீ நிற்கிறியா இல்லையான்னு சொன்னவரே எங்க அண்ணன் எம்ஆர்கே அண்ணன் தான். உண்மையிலே அவர் தான். அவர் இல்லைன்னா சத்தியமா இந்த இடத்துல நான் இல்லை, நிற்கிறது இல்லை. நான் இதுவரை காரிமங்கலத்தில் நான் லெட்டர் கேட்டு, ஒர்க்குக்கு லெட்டர் கேட்டு எங்க அண்ணன் மாண்புமிகு எம்ஆர்கே அண்ணன் சத்தியமா படிச்சு கூட பார்த்ததில்லை. அத்தனையுமே கையெழுத்து போட்டுருவார். இப்ப கூட போட்டு கொடுத்துருக்கிறார். அது எங்க அண்ணன் நேரில் கிட்ட கொடுக்க போறேன்.
இந்த மாதிரி இந்த ரெண்டரை வருஷத்துல மொத்தம் எழுபத்தாறு பணிகளுக்கு முப்பது கோடி ரூபாய் பணி நிறைவு செஞ்சிருக்கிறார். இந்த காரிமங்கலம் பேரூராட்சியில முப்பது கோடி ரூபாய்க்கு அது ஒரு முத்தான திட்டம் தான் அறிவுசார் மையம். அது மட்டுமல்ல, பின்னாடி இருக்கிற சந்தைக்கு சந்தைக்கு ரெண்டு கோடியே பதிமூணு லட்சம் கொடுத்திருக்காரு. அது அதை விட எங்க நகர செயலாளர் சீனிவாசன் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, இருபத்தஞ்சு ஆண்டு கால கனவு, இந்த தண்ணி பெரிய இருந்து தண்ணி கொண்டு வர கனவு, அதை போய் அண்ணன் சொன்னேன், உடனே ரெக்கமெண்ட் பண்ணி அவரே வீட்டுக்கு வந்தாரு. எங்க எங்க அண்ணன் மணி அமைச்சர் வீட்டுக்கு வந்தாரு. நேரு வீட்டுக்கு வந்து இது செஞ்சு கொடுத்தே ஆகணும் செட்டியாருன்னாரு. உடனே குடிநீர் வழங்கல் துறை சார்பாக மூணு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வழங்கிய இரண்டு அமைச்சர்களுக்கும் இந்த மேடையின் வாயிலாக கோடான கோடி நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அண்ணன், அதனால எனக்கு ஒரே ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உடனடியாக கட்டித்தர வேண்டுமாய் இந்த விழா மேடையிலே தயவு செஞ்சு அவர் அறிவிப்பார் எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்க அண்ணன் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன், உடனடியாக காரிமங்கலத்துக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வேணும். அது மட்டுமல்ல, பாதி சந்தையை கொடுத்துட்டாரு, கடை வைக்கிறதுக்கெல்லாம் ரெண்டு கோடி லட்சம் கொடுத்துட்டாரு. மிகப்பெரிய தருமபுரி மாவட்டத்தில் மிகப்பெரிய சந்தை காரிமங்கலம் சந்தை, இது எல்லாருக்குமே தெரியும், கலெக்டருக்கும் தெரியும். அதுக்கு ஆட்டு சந்தைக்கும் மாட்டு சந்தைக்கும் அடுத்த நிதியாண்டுல, நான் இன்னைக்கே கேட்கிறேன் அண்ணனை, அடுத்த நிதியாண்டுல அது ஒரு நாலு கோடி ரூபாய் தேவைப்படுது. காம்பவுண்ட் போடணும், விரிவாக்கம் செய்யணும். அதுக்கு என்னுடைய இரண்டு கண்களான அமைச்சர் பெருமக்கள் இருவரும் தயவு செய்து இந்த காரிமங்கலத்தை எனக்கு செல்ல பிள்ளையாக நினைத்து இந்த பணிகளை வழங்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
திட்டத்தினுடைய விளக்க உரையாற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற உறுப்பினர் பி என் பி இன்பசேகரன் அவர்களே, மனோகரன் அவர்களே, வேணம்மாள் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி மன்றத்துடைய பிரதிநிதிகளே.
பின்னால் விழா பேருரையாற்ற இருக்கின்ற மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை.
ஆனால் காரிமங்கலம் செட்டியார் வந்து அறிவுசார் மையத்தை எங்கள் அரசாங்கம் செஞ்சு வாங்கிட்டார்.
அதான் டைரக்டர் சொன்னேன், எனக்கு கூட புரியல. புக்கை பார்க்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டம். இந்த புத்தகத்தை பார்க்கும்போது ஒன்று ஒன்று பார்த்தா எனக்கே பார்த்தா போது ஐஏஎஸ் படிக்கிறது, ஜேஇ, அது இன்ஜினியர் படித்தவங்களாம் அந்த ஜேஇ எக்ஸாம் எழுதுறதுக்கு, கேட் எக்ஸாம் எழுதுறதுக்குரிய அனைத்து புத்தகங்களும் அங்கே இருக்கிறது. அதை பத்திரிகை நிருபர்கள் தான் அதை பார்க்கணும். என்னென்ன புத்தகம் இருக்கிறதுன்னு மக்களுக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த புத்தகத்தை படித்தான்னா, இந்த அறிவுசார் மையத்தை படித்தான்னா அவன் ஐஏஎஸ் ஆகலாம், குரூப் ஒன்று ஆகலாம், ஃபோர்த்து குரூப்பில் வரலாம். நான் அவனோட பார்த்த எலெக்ஷனில், பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தா விசிகே தோழர்கள் வேல்யூ கொடுத்த பார்த்தா பத்தாயிரம் ஐயாயிரம் மதிப்புள்ள புத்தகங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்து படிப்பது புத்திசாலித்தனம். ஆக இந்த மாணவர்கள் இப்போது இன்னும் சொல்ல போனால் இளம் பிராயத்தில் மாணவர்களை இப்போது அவர்களை இது போன்ற நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் தான் முதல்வர் அவர்களுடைய நடவடிக்கை காரணமாக, அவருடைய நடவடிக்கையின் காரணமாக இன்றுதான் இது போன்ற புத்தகங்கள் கிராமப்புறம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
திருமதி கோவிந்தம்மாள், கணவர் பெயர் பச்சையப்பன். கூட்டுத்துறை சுய உதவிக்குழுவுடன் சென்னியப்பட்டி கண்மணி மகளிர் மன்றம், ரஞ்சிதம் அம்பிகா. சென்னிப்பட்டி தாமரை மொட்டுக்கள், சௌந்தர்யா. தொடர்ந்து ஊரக நலப்பணிகள் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் மேரி, தருமபுரி. தொடர்ந்து வனத்துறையின் சார்பாக தமிழ்நாடு காடு வளர்ப்பு திட்டம், கணவர் பெயர் துரைசாமி. ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கான முதலமைச்சருடைய நிவாரணத் தொகை, திருமதி பச்சையம்மாள், கணவர் பெயர் பழனி.